நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது tamil thatha டாக்டர் திரு u ve sa அவர்களின் en sarithiram. வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. பதினோராம் அத்தியாயம். விளையாட்டும் வித்தையும். விடுமுறை நாட்களில் நான் உடன் படிக்கும் பிள்ளைகளோடு விளையாடுவது வழக்கம். ஆயினும் என் தந்தையார் காணாமல் விளையாடுவேன். கண்டால் அடித்து விடுவார் என்ற பயம் இருந்தது. நான் பள்ளிக்கூடத்தில் படிப்பதோடு வீட்டிலும் எப்போதும் படிக்க வேண்டும் என்பது அவரது நினைவு. என் சிறிய தகப்பனார் எனக்கு வீட்டில் பாடம் சொல்லித் தந்தார். அவர் நயமாக கற்பிப்பார். என் பாட்டனாரும் கற்பிப்பதுண்டு. அவர் வார்த்தைகளால் கடிந்து கொண்டு போதிப்பார். சில சமயம் அடிப்பார். என் தந்தையாரோ கற்பிக்கும் போதெல்லாம் அடிப்பார், வைவார். அவரிடம் கற்றுக்கொள்வதை விட அடிபடுவதுதான் அதிகமாக இருக்கும். அப்பொழுது என் தாயார் வந்து, குழந்தையை ஏன் இப்படி அடிக்கிறீர்கள்? அடிக்க வேண்டாம் என்று கூறுவார். அந்த வேண்டுகோள் என் தந்தையாருக்குப் பின்னும் கோபத்தையே உண்டாக்கும். பிள்ளைகளோடு பிள்ளையார் பந்து, கிட்டுப்புள், பாண்டி, பட்டம் விடுதல் முதலிய விளையாட்டுக்களை விளையாடுவேன். வீட்டிலிருந்தபடியே ஓட்டி, பல்லாங்குழி, பதினைந்தாம் புள்ளி முதலிய ஆட்டங்களும் ஆடுவேன். ஜலகண்டம். எனக்கு நீச்சல் தெரியாது. வாய்க்காலிலும் குளத்திலும் என் தோழர்கள் நீந்தி விளையாடுவதை பார்க்கும்போது எனக்கு அவர்களிடம் பொறாமை உண்டாகும். அவர்கள் நீந்துவதை வேடிக்கை பார்ப்பதோடு நிற்பேன். ஆயினும் ஒருமுறை பிள்ளைகளோடு சேர்ந்து எங்கள் ஊர்க்குளத்தில் நீராடிக் கொண்டிருந்த போது ஆழத்திற்குச் சென்று மூழ்கிவிட்டேன். ஒருவர் வந்து என்னை இழுத்தார். என் தாயார் என் ஜாதகத்தில் எனக்கு மூன்று ஜலகண்டங்கள் ஏற்படும் என்று இருப்பதாகச் சொல்வார். அன்று நான் மூழ்கியதே முதற்கண்டம். பிறகு பட்டீஸ்வரத்திலும் அவிநாசியிலும் இரண்டு முறை நான் ஜலகண்டத்திற்கு உட்பட்டு மீண்டேன். சங்கீத அபியாசம். எனக்கு ஆறாம் பிராயம் நடக்கும்போதே சங்கீதத்தில் பிரியம் உண்டாயிற்று. எங்கள் குடும்பத்திற்குச் சொந்தமான அந்த வித்தையில் இயல்பாகவே எனக்கு விருப்பம் இருப்பதை அறிந்து என் சிறிய தந்தையார் சரளி வரிசை சொல்லித் தந்தார். அவரும் என் தந்தையாரும் பாடுவதைக் கேட்டு கேட்டு அவ்வாறே பாட முயன்று பார்ப்பேன். சித்திரப் பழக்கம். சித்திரம் எழுதுவதிலும் எனக்கு இயற்கையாகவே ஒரு முயற்சி இருந்து வந்தது. காகிதங்களை பலவிதமான பூக்களைப் போல கத்தரித்து அமைக்கும் பழக்கமும் உண்டாயிற்று. பல வகையான மிருகங்களையும் பறவைகளையும் போல எழுதுவேன். அன்னப்பட்சி போலவும் யானை போலவும் வரைவேன். சில தெய்வங்களின் படங்களையும் எழுதுவேன். எந்த கோயிலுக்குப் போனாலும் அங்கேயுள்ள சித்திரங்களில் என் கருத்து செல்லும். ஒவ்வொன்றையும் கவனித்து ஆராய்வேன். ராத்திரி காலங்களில் எங்கள் ஊரில் நடைபெறும் புராணக் கதைகளைக் கேட்பதாலும் என் சிறிய தகப்பனாரது போதனையினாலும் எனக்கு சில புராண வரலாறுகள் தெரிந்தன. அந்த அறிவினால் கோயிலுள்ள சித்திரங்களைக் கண்டு தெளிந்து இன்புறும் உணர்ச்சி ஏற்பட்டது.
ஒரு சமயம் என் தந்தையார் என்னையும் என் தாயாரையும் அழைத்துக் கொண்டு சுவாமிமலைக்குப் போனார். அங்கே கோயிலுக்குச் சென்று சுவாமி தரிசனம் செய்தோம். கோயிலில் பாவுகல்லிலே பல சித்திரங்கள் அழகாக எழுதப்பெற்றிருந்தன. நானும் தந்தையாரும் கவனித்து வந்தோம். ஒரு சித்திரத்தில் ஒரு பெரியவர் கைகட்டி வாய்புதைத்து வணக்கக் குறிப்புடன் நின்றிருந்தார். அருகில் ஒரு குழந்தை ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தது. இந்த படம் எதை குறிக்கின்றது என்று என் தகப்பனார் யோசித்தபடியே அதை உற்று கவனித்தார். நான், சுப்பிரமணிய சுவாமி பரமசிவனுக்கு உபதேசம் செய்வதாக இருக்கலாமோ என்று சொன்னேன். என் தகப்பனார் முகத்தில் சந்தோஷம் பொங்கியது. என்னை எடுத்து அணைத்துக் கொண்டார். முருகக்கடவுள் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த அவசரமே சுவாமிமலையில் உள்ள ஐதீகம். உத்தமதானபுரத்தில் இரண்டு நந்தவனங்கள் இருந்தன. நானும் வேறு சில பிள்ளைகளும் அங்கே சென்று எங்கள் வீட்டு பூஜைக்கு வேண்டிய பத்திர புஷ்பங்களை எடுத்து வந்து கொடுப்போம். மாதாமகர் உபதேசம். இடையிடையே என் தாயார் தம்முடைய பிறந்தகமாகிய சூரிய மூலைக்கு என்னை அழைத்துச் சென்று வருவார். அப்போது இடைவழியில் என் பெரிய தாயார் இருந்த தியாக சமுத்திரத்திலும் சிறிய தாயார் இருந்த கோட்டூரிலும் தங்கிச் செல்வோம். சூரிய மூலையில் என் மாதாமகருடைய நித்திய கர்மானுஷ்டானங்களையும் சிவபூஜையையும் சாந்தமான இயல்பையும் கவனித்த போது எனக்கு அவரிடத்தில் பக்தி உண்டாயிற்று. அவர் பூஜையை முடித்துக்கொண்டு பகல் இரண்டு மணிக்கு உண்பார். அப்போது அவரோடு நானும் உண்பேன். அவ்வாறு உண்ணும்போது எனக்கு ஒருவித இன்பம் உண்டாகும். உடம்பில் ஒரு புதிய வேறுபாடு தோன்றும். தெய்வப்பிரசாதத்தை உண்ணுகிறோம் என்ற நினைவே அதற்கு காரணம். அவருடைய தூய்மை என் உள்ளத்தை குளிரச் செய்தது. விடியற்காலத்திலும் பிற்பகலிலும் இரவிலும் அவர் செய்து வந்த சிவநாம ஸ்மரணை என் காதில் விழும். அது மெல்ல மெல்ல என் உள்ளத்திலும் இடம் கொண்டது. நானும் அதில் ஈடுபட்டு ஓய்ந்த நேரங்களில் சிவநாமத்தைச் சொல்லி வரலானேன். ஒரு நாள் நான் சிவநாமம் சொல்லிக் கொண்டிருந்த போது என் மாதாமகராகிய கிருஷ்ணசாஸ்திரிகள் அதனை அறிந்து வியந்தார். அப்போது என்னிடத்தில் அவருக்கு கருணை பிறந்தது. உடனே மிருத்யுஞ்சய ஸ்தோத்திர ஸ்லோகங்கள் பதினாறையும் எனக்கு உபதேசித்தார். மார்க்கண்டேயர் அந்த மந்திரத்தால் சிரஞ்சீவியாக வாழலானார் என்ற புராண வரலாற்றையும் கூறி, அப்பா, இந்த மந்திரங்களை தினந்தோறும் சூரியாஸ்தமனத்திற்கு பின்பு ஒவ்வொரு ஸ்லோகமாகச் சொல்லி ஈஸ்வர தியானம் செய்து நமஸ்காரம் செய்வாயானால் நல்ல சௌக்கியம் ஏற்படும், ஆயுர் விருத்தியும் உண்டாகும் என்று கட்டளையிட்டார். அப்படியே நாள்தோறும் செய்யத் தொடங்கினேன். சில வருஷங்களுக்கு முன்பு வரையில் நமஸ்காரம் செய்ய முடிந்தது. சில காலமாக ஸ்லோகத்தை மாத்திரம் சொல்லி வருகிறேன். இங்கிலீஷ் எழுத்துக்கள். என் இளமை காலத்தில் கிராமங்களுக்கு இங்கிலீஷ் படிப்பு வரவில்லை. நகரங்களில் சில பள்ளிக்கூடங்களில் இங்கிலீஷ் கற்றுத்தந்தார்கள். இங்கிலீஷ் தெரிந்தவர்களுக்கு அளவற்ற மதிப்பு இருந்தது. அரைகுறையாக தெரிந்து கொண்டவர்களுக்கு கூட எளிதில் ஏதேனும் வேலை கிடைக்கும். கிராம பள்ளிக்கூடங்களில் தமிழ் எண்களே பழக்கத்தில் இருந்தன. நான் இளமையில் அவற்றையே கற்றுக்கொண்டேன்.
உத்தமதானபுரத்தில் நாங்கள் இருந்தபோது எனக்கு உபாத்தியாயராக இருந்த சாமிநாதையர் வீட்டிற்கு அவருடைய பந்து ஒருவர் அடிக்கடி வருவார். அவருக்கு சிவசுவாமி ஐயர் என்று பெயர். அவர் இங்கிலீஷ் படித்தவர். அவர் வந்த காலத்தில் என் உபாத்தியாயர் அவரிடம் சொல்லி எனக்கு இங்கிலீஷ் எழுத்துக்களை கற்பிக்கும்படி கூறினார். அப்படியே அவர் கற்பிக்க நான் அவற்றை கற்றுக்கொண்டேன். இங்கிலீஷ் எண்களையும் ஒன்று ரெண்டு முதலியவற்றையும் அவரிடமே தெரிந்து கொண்டேன். இங்கிலீஷ் எழுத்துக்களை தெரிந்து கொண்ட போது எனக்குள் இருந்த பெருமிதம் இவ்வளவென்று சொல்ல முடியாது. அந்த எழுத்துக்கு அவ்வளவு பிரபாவம் இருந்தது. வெறும் எழுத்துக்களை தெரிந்து கொண்ட மாத்திரத்தில் பெருமை பாராட்டுவதும், கையெழுத்து மாத்திரம் இங்கிலீஷில் போடத் தெரிந்து திருப்தி அடைவதும் அக்காலத்தில் அதிகமாக காணப்பட்டன. எனக்கு இங்கிலீஷ் எழுத்துக்களைச் சொல்லித்தந்த சிவசுவாமி ஐயர் பிற்காலத்தில் திருவனந்தபுரம் சமஸ்தானத்தில் தக்க உத்தியோகத்தை பெற்று வாழ்ந்தனர். பாட்டியார் பாட்டனார் பிரிவு. எனக்கு ஆறாம் பிராயம் நடந்தபோது என் பாட்டியார் மிக்க அசோக்கியத்தை அடைந்தார். ரௌத்ரி வருஷம் வைகாசி மாதம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு அவர் தேக வியோகமானார். அதற்கு சரியாக ஒரு வருஷத்திற்கு பின், அதாவது துன்மதி வருஷம் வைகாசியில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு என் பாட்டனார் உலக வாழ்வை நீத்தார். பாட்டனார் பாட்டியார் இருவரும் முதுமையும் தளர்ச்சியும் உடையவர்களாகவே இருந்தனர். பெரும்பாலும் பாட்டனாரே முந்தி இறந்து விடுவார் என்று எண்ணினோம். நல்ல வேளையாக பாட்டியார் முந்திக் கொண்டார். சுமங்கலியாக இறந்து போவதை பெரும்பேறாக கருதுவது நம் நாட்டு வழக்கமல்லவா? என் பாட்டியாரது மரணம் அவருக்கு ஒரு புகழை உண்டாக்கியது. கொடுத்து வைத்த மகராஜி தாலியோடும் மஞ்சள் குங்குமத்தோடும் போனாள் என்று ஊரினர் சொல்லிக் கொண்டனர். பாட்டனார் இறந்தபோது அபரக்கிரியைகளெல்லாம் முறையாக என் தந்தையார் செய்தார். தாய் தந்தை இருவருடைய மரணத்தாலும் அவருக்கு அதிக செலவு ஏற்பட்டது. அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது ஒழிந்தார் சொன்ன விசாரம் தொலையா விசாரம் என்று பட்டினத்தார் கூறியிருக்கிறார். என் தந்தையார் நிலை அப்படித்தான் இருந்தது. குடும்ப சம்ரட்சணைக்கு வேண்டிய பொருளை தேடும் முயற்சிக்கு இடையிடையே விசேஷ செலவுகள் வந்து விடுவதனால் கவலைக்கு உள்ளானார். தம் பெற்றோர்கள் ஊரில் இருக்க வேண்டும் என்று விரும்பியது காரணமாகவே உத்தமதானபுரம் வந்தவராதலின் அவ்விருவருடைய காலமுமான பிறகு இனி நாம் பழையபடியே அரியலூருக்குப் போய் காலக்ஷேபம் செய்தால்தான் ஒருவாறு கஷ்டம் நீங்கும் என்ற எண்ணம் அவருக்கு உண்டாயிற்று. அரியலூர் பிரயாணம். உறவினர்களெல்லாம் அவரிடம் பற்றுடையவர்கள். ஊரை விட்டு அவர் செல்லுவதில் அவர்களுக்கு மனமில்லை. மாதம் மாதம் செய்ய வேண்டிய கிரியைகளை இங்கே இருந்து நடத்தி ஆப்திக ஸ்ராத்தத்தையும் செய்துவிட்டு பிறகு போகலாமே என்று சிலர் சொன்னார்கள். அவை கிரமமாக நிறைவேற வேண்டுமானால் பணம் வேண்டாமா? அங்கே போனால் பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறி எந்தையார் தம் தம்பியாரை மட்டும் உத்தமதானபுரத்தில் வைத்துவிட்டு என்னையும் என் தாயாரையும் அழைத்துக் கொண்டு அரியலூரை நோக்கி புறப்பட்டனர்.
குடமுருட்டி நதியைக் கடந்து வடக்கே செல்லுகையில் எதிரே எங்கள் பந்துவாகிய முதியவர் ஒருவர் வந்தார். என் தந்தையார் ஊரை விட்டுச் செல்வதைக் காண அவர் மனம் சகிக்கவில்லை. நீ உங்கள் வீட்டை விட்டு தம்பி கையில் ஒப்படைத்து விட்டு போவது ஸ்ரீராமன் ராஜ்யத்தை விட்டு அயோத்தியிலிருந்து சீதையோடும் லக்ஷ்மணனோடும் போவதைப் போல் இருக்கிறது என்று அவர் சொல்லி வருத்தமடைந்தார். என் தந்தையாருடைய இராமாயண பிரசங்கத்தில் அவர் ஈடுபட்டவர். அவருக்கு இராமாயணச் செய்தியே உபமானதாகத் தோன்றியது. பெரிய திருக்குன்றத்தில் என் அத்தை இருந்தமையால் அங்கே நாங்கள் சில நாட்கள் தங்கினோம். அப்பால் துன்மதி வருஷம் ஐப்பசி மாதம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அரியலூர் போய்ச் சேர்ந்தோம். உங்களுக்காக en sarithiram வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வணக்கம் மக்களே, இது ஸ்ரீ. அமரர் கல்கி அவர்கள் எழுதிய Ponniyin Selvan, Sivagamiyin Sabatham, Parthiban Kanavu ஆகிய முழு நீள சரித்திர நாவல்களெல்லாம் இப்பொழுது ஆடியோ புத்தக வடிவில் கிடைக்கிறது. தமிழ் சரித்திரம் மற்றும் வரலாற்று நாவல்கள் மீது பற்று கொண்டவர்களுக்கும், தமிழை புரிந்து கொள்ள முடியும் ஆனால் படிக்க இயலாது என்று நினைப்பவர்களுக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும். இதை பற்றிய விவரங்கள் Tamil audio books dot com என்ற வலைதளத்தில் இருக்கிறது. T A M I L A U D I O B O O K S dot com. இந்த வலைதளத்தில் இருக்கக்கூடிய சாம்பிள்ஸை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எங்களுக்கு உங்களது கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அரியலூர் ஞாபகங்கள். அரியலூரில் முன்பு நாங்கள் இருந்த வீடு பாதுகாப்பின்மையால் சிதைந்து போயிற்று. அதனால் பெருமாள் கோயில் சந்நிதிக்கு நேர்வடக்கில் தெற்கு வடக்காக உள்ள தெருவில் கீழ்சிறகில் வைத்தியநாதரையர் என்பவருடைய வீட்டில் இருந்து வந்தோம். எங்கள் வரவைக் கேட்ட பழைய அன்பர்கள் மிக்க குதூகலம் அடைந்தனர். பலர் வந்து என் தந்தையாரை பார்த்து அன்போடு வார்த்தையாடிச் சென்றனர். அப்போது எனக்கு ஏழாம் பிராயம் நடந்து வந்தமையால் உலகத்துக் காட்சிகளும் நிகழ்ச்சிகளும் நன்றாக மனத்திற் பதிந்தன. நான் அக்காலத்திற்கண்ட இடங்களும் பார்த்த மனிதர்களும் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளும் எனக்கு புதிய சந்தோஷத்தையும் ஊக்கத்தையும் அளித்தன. அரியலூர்தான் எனக்கு பெரிய நகரம். அந்த ஊர் ஜமீன்தார்தான் கதைகளில் கேட்ட ராஜா. அங்கிருந்த அன்பர்களே பழைய வரலாறுகளில் வரும் உபகாரிகள். பழங்கணக்கு. அரியலூர் என்பது அரியில் என்றும் வழங்கும். அரிக்கு இல்லாக இருத்தலின் அப்பெயர் வந்தது. அரிய திருமால். அரிய திருமால் இல் இருப்பிடம். இந்த சமஸ்தானம் அக்காலத்தில் அவரோகண நிலைமையில் இருந்தது. புதிய பெருமை இல்லாதவர்கள் பழம்பெருமை அதிகமாக பாராட்டிக் கொள்வது உலக இயல்பு. பசித்தவன் பழங்கணக்கு பார்ப்பது போல் என்ற பழமொழி அதை விளக்கத்தான் எழுந்தது. ஆதலின் அக்காலத்தில் அரியலூர் சமஸ்தானம் உயர்ந்த நிலையில் இராவிட்டாலும் அதன் பழைய வரலாறுகள் மிக்க பெருமையோடு யாவராலும் சொல்லப்பட்டு வந்தன.
அச்சரித்திரங்கள் எனக்கு மிக்க சுவையுள்ளனவாகத் தோன்றும். நான் முதன் முதலாகத் தெரிந்து கொண்ட சரித்திரச் செய்திகளாதலால் அவற்றில் என் மனம் ஈடுபட்டது. அரியலூர் ஒரு சமஸ்தானத்தின் தலைநகரமாகையால் தமிழ்நாட்டு சமஸ்தானங்களைப் போலவே வீரர், புலவர், உபகாரிகள் ஆகியவர்களுடைய தொடர்பு கொண்டது. ஒவ்வொரு சமஸ்தானத்திலும் ஜனங்கள் மனத்தைக் கவரும் இயல்புள்ள சரித்திர வரலாறுகள் உண்டு. அரியலூர் சமஸ்தான சம்பந்தமாகவும் அத்தகைய வரலாறுகளுக்கு குறைவில்லை. அரியலூர் உள்ள நாட்டுக்கு குன்றவளநாடு என்பது பழம்பெயர். அதை குன்றை என்றும் சொல்வார்கள். அரியலூர் ஜமீன்தாரர்களுக்கு ஒப்பில்லாதவள் என வழங்கும் தேவி குலதெய்வம். அத்தேவியின் அடியவர்களாதலின் அவர்களுக்கு ஒப்பில்லாத மழவராயர் என்பது குடிப்பெயராக அமைந்தது. மழவராயர் என்பதற்கு வீரர் தலைவர் என்பது பொருள். மழவர்கள் என்பார் தமிழ்நாட்டிற் பழங்காலத்தில் இருந்த சிறந்த வீரர்களில் ஒரு வகையினர். அந்தகக்கவி வீரராகவ முதலியார் இந்த ஊருக்கு வந்து பரிசு பெற்றுச் சென்றார். அக்காலத்தில் இங்கே ஜமீன்தாராக இருந்தவர் கிருஷ்ணய்ய ஒப்பிலாத மழவராயர் என்பவர். படியளந்த ஜமீன்தார் கிருஷ்ணய்ய ஒப்பிலாத மழவராயர் ஏழைகளுக்கு இரங்கும் தன்மையினர். புலவர்களை ஆதரிக்கும் வள்ளல். தினந்தோறும் தம்மிடம் விருந்தினர்களாக வந்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வேண்டிய பொருளை வழங்குவதை முதற்கடமையாகக் கொண்டனர். அவரவர்களுக்கு வேண்டியவைகளை அளந்து தரச் செய்தனர். கவி வீரராகவ முதலியார் வந்த காலத்தில் ஜமீன்தார் படியளந்து கொண்டிருப்பதை அறிந்தார். பல பேர்களுக்கு வழங்க வேண்டியிருந்தமையின் நெடுநேரமாயிற்று. அதை உணர்ந்த கவிஞருக்கு பெருவியப்பு உண்டாயிற்று. ஏதேது, இன்றைக்கு லக்ஷம் பேருக்கு படி அளந்திருப்பார் போல் இருக்கிறதே என்று நினைத்தார். கவிஞர் நினைப்பதற்கும் மற்றவர்கள் நினைப்பதற்கும் வித்தியாசமில்லையா? அவர் நினைப்பு ஒரு கவியாக மலர்ந்தது. இந்த ஒப்பில்லாத மழவராயருக்கு மகாவிஷ்ணு ஒப்பாவரோ? திருமால் அளந்தது மூன்று படியே. படி என்பது உலகம். இவர் அளப்பது ஒரு நாளைக்கு லட்சம் இருக்குமே என்ற பொருளுடையது அந்தச் செய்யுள். சேய செங்குன்றை வரும் ஒப்பிலாதிக்கு செங்கமலத் தூயச் செங்கண்ணன் இணையொப்பனோ தன் துழாய் அணிந்த மாயன் அளக்கும் படி மூன்று கிருஷ்ணய்ய மாமழவராயன் அளக்கும் படி ஒரு நாளைக் கிலக்கமுண்டே. இத்தகைய வரலாறுகள் பல உண்டு. அரியலூரில் ஒரு கோட்டையும் அதற்குள் ஓர் அரண்மனையும் இருந்தன. அவை இடிந்து போயின. கோட்டைக்கு பாதுகாப்பாக இருந்த கோட்டை முனி என்ற தெய்வத்தின் கோயில் இன்றும் இருக்கிறது. இந்த சமஸ்தானத்துக்கு தனியே படைகள் இருந்தன. இப்போதும் இவ்வூரில் தளகர்த்த பிள்ளை வீடென்று ஒரு வீடுண்டு. அதில் முன்பு படைத்தலைவர் வசித்திருந்தார். அதனால்தான் அப்பெயர் வந்தது. ஸ்தானாதிபதி குமாரசாமி பிள்ளை என்பவரது வீடொன்று உள்ளது. இவை இவ்வூரின் பழம்பெருமையைக் காட்டும் அடையாளங்கள். குளங்களும் கோயில்களும்.
இவ்வூரில் செட்டிக்குளம், குறிஞ்சான் குளம் என இரண்டு பெரிய குளங்கள் உள்ளன. குறிஞ்சான் குளக்கரையில் அரசு நட்ட பிள்ளையார் கோயில் என்ற ஆலயம் இருக்கிறது. அந்த பிள்ளையார் சம்பந்தமாகவும் ஒரு கதை உண்டு. ஒரு ஜமீன்தார் தம்முடைய பகையரசருக்கு பயந்திருந்தாராம். அப்பால் ஒருவாறு தைரியமடைந்து பகைவர்களை எதிர்க்கச் சென்றார். செல்லும்போது அந்த விநாயகரை வேண்டிக் கொண்டு சென்றாராம். பகைவர்களுடன் நடத்திய போரில் அவர் வென்றார். விநாயகருடைய திருவருள்தான் தமக்கு பலமாக இருந்ததென்று நம்பினார். அந்த பிள்ளையாருக்கு கோயில் அமைத்து பூஜை செய்வித்தார். அவரது அரசை பகைவர் கையில் சிக்காதபடி பாதுகாத்து நிலைநாட்டியமையால் விநாயகருக்கு அரசு நட்ட பிள்ளையார் என்ற திருநாமம் வழங்கலாயிற்று. அந்த ஜமீன்தார் பிறகு அரசு நட்டான் ஏரி என்பதையும் அருகில் வெட்டுவித்தார். குறிஞ்சான் குளத்து தென்கரையில் மீனாட்சி மண்டபம் என்ற இடத்தில் விநாயகர் கோயிலும் சிவவிஷ்ணு ஆலயங்களும் உள்ளன. அம்மண்டபம் முதலியன இந்த சமஸ்தானத்தில் அதிகாரியாக விளங்கிய ஸ்ரீ மீனாட்சி தீட்சதர் என்பவரால் கட்டப்பட்டவை. அங்குள்ள மூர்த்திகளுக்கு உரிய பூஜைகள் நன்றாக நடைபெற்று வந்தன. இங்குள்ள விஷ்ணு கோயில் பெரியது. பெருமாளுக்கு வேங்கடேச பெருமாள் என்பது திருநாமம். கோயிலின் மகாமண்டபத்தில் மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களின் திருவுருவங்களும் தூண்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் அம்மண்டபத்திற்கு தசாவதார மண்டபம் என்ற பெயர் வழங்குகின்றது. அங்கே மூர்த்திகளெல்லாம் மிக அழகாக அமைந்திருக்கின்றன. இங்கே ஒரு சிவாலயமும் இருக்கிறது. சிவபெருமானுக்கு ஆலந்துறை ஈசன் என்றும் அம்பிகைக்கு அருந்தவநாயகி என்றும் திருநாமங்கள் வழங்குகின்றன. ஜமீன்தாரர்கள் குலதெய்வமாகிய ஒப்பிலாதவள் என்னும் துர்க்கையின் கோயிலும், காமாட்சி அம்மன் கோயில், விஸ்வநாத சுவாமி கோயில், சஞ்சீவிராயன் கோயில், காளிங்க நர்தனர் கோயில், அனுமார் கோயில் முதலிய வேறு கோயில்களும் இவ்வூரில் இருக்கின்றன. என் இளமையில் இவ்வளவு கோயில்களிலும் ஜனங்கள் ஈடுபட்டு வழிபட்டு வந்தனர். இந்த ஊரில் அந்தணர்களில் வைஷ்ணவர்கள், ஸ்மார்த்தர்கள், மாத்வர்கள் என்னும் மூன்று மதத்தினரும் வாழ்ந்தனர். ஸ்மார்த்தர்களில் எங்கள் உறவினர் பலர் உண்டு. வேறு ஜாதியினரும் தங்கள் தங்களுக்குரிய இடங்களில் வசித்தனர். கார்காத்த வேளாளச் செல்வர்கள் இவ்வூரில் அதிகமாக இருந்தனர். அவர்கள் தெய்வ பக்தியும் பரோபகார சிந்தனையும் மிகுதியாக உடையவர்கள். கோயில்களில் நித்திய நைமித்தகங்கள் அரண்மனையாருடைய ஆதரவில் முன்பு நடந்து வந்தன. நாளடைவில் ஜமீன்தாரது செல்வ நிலை குறையவே அவ்வேளாளச் செல்வர்கள் அக்கடமையை மேற்கொண்டனர். காலை நேரத்தில் குறிஞ்சான் குளத்துக்குப் போய் பார்த்தால் கார்காத்த வேளாளச் செல்வர்களாகிய ஆடவரும் பெண்டிரும் நீராடிவிட்டு தூய்மையே உருவாக அமர்ந்து பூஜை செய்வதையும் தியானம் செய்து கொண்டிருப்பதையும் காணலாம். அப்பக்கங்களில் அத்வைத சாஸ்திர பயிற்சி அதிகமாக பரவியிருந்தது. பல துறவிகள் அங்கங்கே மடம் அமைத்து வேதாந்த சாஸ்திரங்களை பாடஞ்சொல்லியும் தியானம் செய்தும் அடக்கமாக காலங்கழித்து வந்தனர். அவர்களுடைய முகத்திலுள்ள தெளிவிலிருந்தே உள்ளத்திலுள்ள அமைதியை அறிந்து கொள்ளலாம். அரியலூரில் சில நந்தவனங்களும் இருந்தன. அங்கங்கே சில சிறு காடுகள் உண்டு. அந்த காட்சிகள் என் கண்களுக்கு விருந்தாக இருக்கும். காவிரி நீர் பாய்ந்து வளம் பெருக்கும் தஞ்சாவூர் ஜில்லாவிலுள்ள வயல்களையும் வரப்புகளையும் பார்க்கும்போது கூட எனக்கு அந்த பழைய சந்தோஷம் உண்டாவதில்லை. என் இளமைக் காலத்திற் கண்ட அக்காட்சிகளைத்தான் என் உள்ளத்துக்குள் உயர்வாகப் போற்றி வருகிறேன். கிருஷ்ணவாத்தியார். அரியலூருக்குச் சென்ற பிறகு கிருஷ்ணவாத்தியார் என்பவரிடம் முதலில் படித்தேன். அவர் பெருமாள் கோயிலுக்கு வடக்கேயுள்ள வேளாளத் தெருவில் இருக்கும் பிள்ளையார் கோவிலில் பள்ளிக்கூடம் வைத்து நடத்தி வந்தார். அவரிடம் நான் ஒரு வருஷம் படித்தேன். கிருஷ்ணவாத்தியார் கிழவர். அவரிடம் பல பிள்ளைகள் படித்தார்கள். அவர் தமிழ் இலக்கியங்களில் நல்ல பழக்கமுடையவர். ஆத்திச்சூடி, மூதுரை, மணவாள நாராயண சதகம் முதலிய சதகங்கள், ரத்தின சபாபதி மாலை, நாலடியார் குறள் முதலியவற்றையும் கணக்கையும் அவரிடம் கற்றேன். நாலடியார் குறள் என்னும் நூல்கள் அவ்வளவு இளம் பிராயத்தில் நன்றாகப் பொருளறிந்து கற்பது சாத்தியமன்று. ஆயினும் அவற்றை மனப்பாடம் செய்யும்படி கிருஷ்ணவாத்தியார் மாணாக்கர்களை வற்புறுத்துவார். எழுத்தாணியால் ஏடுகளில் எழுதியும் கரடா காகிதத்தில் மட்டிக் காகிதத்தில் கொருக்காந்தட்டை பேனாவால் எழுதியும் திருத்தமாக எழுதி கற்றுக்கொண்டோம். கையெழுத்து நன்றாக இராவிட்டால் குண்டெழுத்தாணியால் கட்டை விரலில் உபாத்தியாயர் அடிப்பார். அவரிடம் படித்தவர் யாவரும் எழுதுவதில் நல்ல பழக்கத்தை பெற்றனர். அவரிடம் படித்த நூல்களெல்லாம் எனக்கு மனப்பாடமாயின. வீட்டிலும் என் தந்தையார் தினந்தோறும் பாடங்களைப் பற்றி விசாரிப்பார். நாளுக்கு ஐந்து செய்யுள்கள் பாடம் பண்ணி அவரிடம் ஒப்பிக்க வேண்டும். இல்லையெனில் அவரது தண்டனைக்கு உட்பட நேரும். ஏறாத தெலுங்கு. எனது கல்வி விஷயத்தில் என் தந்தையாருக்கு மனத்துக்குள் கவலை இருந்து வந்தது. என்னையும் சங்கீதத்துறையில் பழக்க வேண்டும் என்றே அவர் நினைத்திருந்தார். அக்காலத்தில் சங்கீத வித்வான்கள் யாவருக்கும் தெலுங்கு மொழியிற் பழக்கம் இருந்தது. தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் என்னும் மூன்று பாஷைகளிலும் உள்ள கீர்த்தனங்களை அவர்கள் பாடுவார்கள். சங்கீத பயிற்சிக்கு தெலுங்கு உதவியாக இருக்கும் என்ற எண்ணத்தின் மேல் என் தந்தையார் என்னை கிருஷ்ணவாத்தியார் பள்ளிக்கூடத்தை விட்டு என்னை வேறொரு பள்ளிக்கூடத்திற் சேர்த்தார். பெருமாள் கோயிலுக்கு தெற்கேயுள்ள காமாட்சியம்மன் கோவிலில் அந்த பள்ளிக்கூடம் இருந்தது. அதன் தலைவராகிய முத்துவேலாயுத பண்டாரம் என்னும் வீரசைவர் தெலுங்கும் கற்பித்து வந்தார். அவரிடம் தெலுங்கு கற்கத் தொடங்கி குணிதம் முதலியனவும் வேமன்ன சதகம், ராமதாச சதகம் என்னும் சிறு நூல்களும் கற்றேன். சங்கீதத்திலும் தமிழிலும் என் புத்தி சென்றது போல தெலுங்கிற் செல்லவில்லை. என் நிலைமையை உணர்ந்த தந்தையார் சிறிது வருத்தத்தை அடைந்தார். நீ ஒரு காரியத்திற்கும் உபயோகமில்லாதவன், பரிசாரக வேலைக்கு கூட பயன்பட மாட்டாய் என்று என்னை கடிந்து கொண்டார். அன்று அவர் கூறின அவ்வார்த்தைகள் என் மனத்தை புண்படுத்தின.
நான் என்ன செய்வேன்? எனக்கு படிப்பில் விருப்பம் இருந்தது. தமிழும் சங்கீதமும் எனக்கு இன்பத்தை அளித்தன. தெலுங்கில் அந்த இன்பத்தை நான் காணவில்லை. எனக்கும் அதற்கும் வெகு தூரம் என்ற எண்ணம் ஆரம்பத்திலேயே எனக்கு உண்டாயிற்று. நான் வேண்டுமென்று அதை வெறுக்கவில்லை. தெலுங்கு கற்பதனால் வீண் சிரமம் உண்டாவதை தந்தையார் உணர்ந்தமையால் என்னை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாமல் நிறுத்திக் கொண்டார். வீட்டில் தாமே சதகங்களையும் வேறு நூல்களையும் கற்பித்து வரலானார். சங்கீதத்திலும் சரளி வரிசை, அலங்காரம் முதலியவற்றை கற்றுத்தந்தார். நான் சிறிதளவேனும் அயர்வாக இருந்தால் கடுமையாக கண்டிப்பார். அவர் செய்யும் தண்டனையினால் நான் துன்புறுவேன். என் துன்பத்தைக் கண்ட என் தாயாரும் வருந்துவார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது tamil thatha டாக்டர் திரு u ve sa அவர்களின் en sarithiram. வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. மீண்டும் அடுத்த சில அத்தியாயங்களில் சந்திப்போம். அன்பு மக்களே, தங்களின் கருத்துக்களை Tamil audio books at Gmail dot com என்ற முகவரிக்கு தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.